வணக்கம், Doctor Saravanan, Abirami kidney care chief nephrologist, சிறுநீரக மருத்துவர் பேசுகிறேன். அபிராமி கிட்னி கேர் பற்றி பல தவறான வதந்திகள் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில், சோசியல் மீடியாவில் சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நடந்து முடிந்தது லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது கல்லீரல் மாற்று சிகிச்சையை பற்றியான ஒரு inspection Directorate of Medical Services authorities கிட்ட இருந்து 18th July நடந்துச்சு. அதே சமயத்துல இந்த நாமக்கல் கிட்னி ராக்கெட், அதாவது அவசியமே இல்லாம எங்க ஹாஸ்பிட்டல்ல அந்த கிட்னி ராக்கெட் சம்பந்தமான இன்ஸ்பெக்ஷன் நடந்துச்சு அப்படின்னு இந்த மீடியால ஒரு தவறான ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து முற்றிலும் தவறான செய்தின்னு என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன். நம்ம அந்த கிட்னி ராக்கெட்ல சம்பந்தம் இல்லை நம்ம சொன்னதன் மீறியும் சில ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல அதை வச்சிருக்காங்க. இன்னும் அந்த பேஜஸ் வந்து எங்க பேரை ரிமூவ் பண்ணாம. ஸோ இதுக்கு வந்து இன்னைக்கு நாங்க ஒரு ஃபார்மலா ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டோம் ரிமூவ் பண்ண சொல்லி. 48 ஹவர்ஸ்ல அது ரிமூவ் ஆகலைன்னா அவங்க மேல லீகல் ஆக்ஷன்ஸ் எடுப்போம். ஸோ இதைய பார்க்குற மக்கள் நீங்க வந்து தெளிவா இருந்துக்கோங்க. இந்த தவறான செய்தியை வச்சு அபிராமி கிட்னி கேர் அந்த கிட்னி ராக்கெட்ல சம்பந்தப்படவில்லை. இங்கு நடந்த 98 கிட்னி மாற்று சிகிச்சைகளும் ப்ராப்பர் அப்ரூவல் பேஸ்ல ரத்த சம்பந்தப்பட்டவங்க கிட்னி தானமா கொடுத்துதான் நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவா உங்க மனசுல ஏத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் சரவணன்.